அஸ்ஸலாமு அலைக்கும், hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். இயற்கையான முறையில் நம்மளோட வீட்டில் இருக்கிற ரெண்டு மூணு பொருட்களை வச்சு நம்மளோட ஸ்கின்னை வந்து பிங்கிஷ் கலரில் மாற்றணும் அப்படின்னா என்ன மாதிரியான ஃபேஸ் பேக் செய்யலாம், அதே மாதிரி கண்டினியூஸாக யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு நைட் க்ரீம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் முன்ன சொன்ன மாதிரி ஒரு நைட் க்ரீம் அண்ட் முக்கியமாக அதுவும் ஸ்பெஷலாக நம்மளோட ஸ்கின்னை இன்ஸ்டண்ட்டாக பிரைட் ஆக்குறதுக்கான ஒரு ஃபேஸ் பேக்கும் தான் பார்க்க போகிறோம். அதுக்காக வேண்டி மீடியம் சைஸ் உள்ள பீட்ரூட் எடுத்திருக்கிறேன். அதை ரெண்டாக கட் பண்ணி ஒரு பாதியை நல்லா இது மாதிரி ஸ்க்ரேப் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இல்லாட்டி உங்களுக்கு குட்டி குட்டியாக கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு நல்லா தின்னாக ஸ்க்ரேப் பண்ணி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம இதை வந்து பிளெண்ட் பண்ணி எடுக்கும்போது அதோட சாறு எல்லாமே நமக்கு கிடைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பொதுவாக பீட்ரூட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்கின்னை வந்து பிரைட் ஆக்குறதுக்காக இருக்கட்டும், இல்லாட்டி க்ளோவிங் பல பலன்னு ஆக்குறதுக்காக இருக்கட்டும், நிறைய சக்தி பீட்ரூட்டில் இருக்குது. இப்போல்லாம் கடைகளில் வந்து பீட்ரூட் க்ரீம், அதே மாதிரி பீட்ரூட் பவுடர் எல்லாமே ஃபேஸ் பேக் செய்கிற அளவுக்கு வந்திருக்குது. பட் நீங்கள் செலவு பண்ணி அதெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணாமல் இது மாதிரி வீட்டிலேயே குறைஞ்ச செலவில் ஈஸியாக க்ரீம் அரைக்கட்டும், ஃபேஸ் பேக் அரைக்கட்டும் நம்ம செஞ்சிடலாம். ஸோ ஸ்க்ரேப் பண்ணின இந்த பீட்ரூட் எல்லாத்தையுமே குட்டி பிளெண்டர் கப்பில் போட்டிருக்கிறேன். அது கூடவே பார்த்தீங்கன்னா ரோஸ் வாட்டர் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக தண்ணியும் சேர்க்கலாம். பட் அதை விட நீங்கள் ரோஸ் வாட்டர் சேர்த்தீங்க அப்படின்னா ஸ்கின் வந்து நல்ல பளபளன்னு வாரத்துக்கு அது பெரிய உதவியாக இருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம அழகாக பிளெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பிளெண்ட் பண்ணின பீட்ரூட்டை இது மாதிரி ஒரு ஸ்ட்ரைனர் வச்சு நல்லாவே வடித்து எடுத்துக்கொள்ளுங்க. பொதுவாக நீங்கள் பீட்ரூட் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும் நல்லா ரெட் கலரில் இருக்கும். பட் பிளெண்ட் பண்ணி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா டார்க் மெரூன் கலர், அப்படி இல்லாட்டி இந்த வாடாமல்லி கலர் இருக்கு இல்லையா, டார்க் மெஜண்டா கலரில் தான் நமக்கு கிடைக்கும். ஸோ நம்ம இதில் வந்து ஒரு க்ரீம் செய்கிற மாதிரி இருக்கட்டும், ஃபேஸ் பேக் செய்கிற மாதிரி இருக்கட்டும், நமக்கு நேச்சுரலாகவே நம்மளோட ஸ்கின் வந்து நல்ல பிங்கிஷ் கலராக வாரத்துக்கு அது ஒரு பெரிய உதவியாக இருக்கும். ஸோ இது மாதிரி அதோட சாறை வந்து நல்லா தனியாக எடுத்ததுக்கு அப்புறமா முதல்ல நாம் இந்த சாறை வச்சு எப்படி ஒரு நைட் க்ரீம் செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். தனியாக ஒரு பவுல் எடுத்துக்கொள்ளுங்க. அதில் நாம் பிளெண்ட் பண்ணி எடுத்திருந்த இந்த பீட்ரூட் சாறுல இருந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இது மாதிரி தனியாக எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா விட்டமின் இ ஆயில், அதாவது ஸ்கின்னுக்கு போடக்கூடிய விட்டமின் இ ஆயில் கேப்சூல்ஸில் ரெண்டு ஆயில் வந்து, அதாவது ரெண்டு கேப்சூல் ஆயில் வந்து நான் இது கூட சேர்த்துக்கிறேன். பொதுவாக விட்டமின் இ ஆயில் நான் எல்லா பியூட்டி டிப்ஸ் வீடியோவிலையுமே கொடுத்திருக்கேன். நம்மளோட ஸ்கின்னுக்கு அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். க்ளோவிங்காக இருக்கட்டும், அதே மாதிரி பிரைட்னிங்காக இருக்கட்டும், பிக்மெண்டேஷனுக்காக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே விட்டமின் இ ஆயில் பெரிய உதவியாக இருக்கும். அது கூடவே கிளிசரின் ஆயில் ஒன் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கொள்ளுங்க. கிளிசரின் ஆயில் பொதுவாக எல்லா ஃபார்மசிலையுமே நமக்கு ரீசனபிள் ப்ரைஸில் வாங்கக்கூடியதாக இருக்கும். ஸோ கஷ்டமே இல்லாமல் இந்த கிளிசரின் ஆயிலாக இருக்கட்டும், விட்டமின் இ ஆயிலாக இருக்கட்டும், பீட்ரூட்டாக இருக்கட்டும், நமக்கு சுலபமாக எல்லாமே எடுத்து இது வந்து ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ப்ராசஸிங் மெத்தட் தான். ஸோ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா எலோவேரா ஜெல், அதாவது இப்படி ஸ்டோர் பண்ணி வரக்கூடிய பாட்டிலில் வரக்கூடிய எலோவேரா ஜெல் வந்து ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் அப்படி இல்லாட்டி ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கொள்ளுங்க. முக்கியமாக நிறைய பேர் என்கிட்ட கேட்குற ஒரு டவுட் தான், இது மாதிரி ஸ்டோர் பண்ணி வர்ற எலோவேரா ஜெல்லுக்கு பதிலாக நேச்சுரலாக இருக்கிற எலோவேரா ஜெல் வந்து யூஸ் பண்ணலாமா அப்படின்னு. யூஸ் பண்ணலாம், அதில் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. பட் என்னன்னா இது மாதிரி டெக்ஸ்சர் இருக்கு இல்லையா, அந்த க்ரீமி டெக்ஸ்சராக இருக்கட்டும், அப்படி இல்லாட்டி ஒரு ஃபேஸ் பேக் டெக்ஸ்சராக இருக்கட்டும், நமக்கு வந்து எக்ஸாக்டாக அந்த நேச்சுரலாக இருக்கிற எலோவேரா ஜெல்ல கிடைக்காது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வர்ற எலோவேரா ஜெல்லை யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கண்டினியூஸாக நீங்கள் பீட் பண்ணிக்கொள்ளுங்க. அப்படி இல்லாட்டி இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி ஒரு சின்ன காஃபி பீட்டரோ அப்படி இல்லாட்டி குட்டி பிளெண்டரில் சரி இது மாதிரி நீங்கள் கண்டினியூஸாக ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பீட் பண்ணும்போது நல்ல அழகான நுரையோடு சேர்ந்த மாதிரியான ஒரு திக்னஸான டெக்ஸ்சரில் நமக்கு இந்த க்ரீம் கிடைக்கும். ஸோ இதை வந்து நம்ம எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிறத அடுத்ததாக பார்க்கலாம். நமக்கு சுலபமாக டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய மாதிரியான ஒரு ஏர் கண்டெய்னர் குட்டி பாட்டிலில் சரி இல்லாட்டி சின்ன டப்பாவில் சரி இது மாதிரி போட்டு மூடி வச்சுக்கொள்ளுங்க. முக்கியமாக இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இதுவே உங்களுக்கு வெளியில் ரூம் டெம்பரேச்சரில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அப்படின்னா பீட்ரூட்டை வந்து நல்லா ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் காய வச்சதுக்கு அப்புறமா மற்ற ப்ராசஸிங் படி, அதாவது ரோஸ் வாட்டர் போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி இதே மாதிரி க்ரீம் வந்து செஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்ததாக இந்த க்ரீமை எப்படி நம்ம ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களோட ஸ்கின் நல்ல பிரைட்டாக முக்கியமாக பளபளன்னு பிங்கிஷ் கலரில் இருக்கணும் அப்படின்னா இந்த க்ரீமை நைட்டில் யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. முகத்தை நல்லா கழுவுனதுக்கு அப்புறமா கிளியர் ஸ்கின்னாக இருக்கும்போது கொஞ்சம் போல் இது மாதிரி க்ரீம் எடுத்து நம்மளோட ஸ்கின்ல வந்து நல்லா இது மாதிரி போட்டதுக்கு அப்புறமா ரொம்ப அதிகமாக போட்டுட வேணாம், முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சமாக போட்டுக்கொள்ளுங்க. நல்ல சர்க்குலேஷன் முறையில், அதாவது இந்த வட்ட இயக்க முறையில் நல்லாவே மசாஜ் பண்ணும்போது குறைஞ்சது ஒரு நிமிஷத்துக்குனாலும் நீங்கள் நல்லாவே மசாஜ் பண்ணிக்கொள்ளுங்க. எந்த அளவுக்கு பொறுமையாக நிதானமாக மசாஜ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த க்ரீம் நல்லாவே ஸ்கின்னோட நமக்கு செட் ஆகி போகும். அப்போதான் நம்மளோட ஸ்கின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ வீக்ஸ்லேயே உங்களாலே நம்ப முடியாத அளவுக்கு நல்ல அழகான பிரைட்டாக பளபளன்னு பிங்கிஷ் கலரில் இருக்கும். ஸோ நீங்கள் இது மாதிரி மசாஜ் பண்ணி முடிஞ்சது பார்த்தீங்கன்னா லேசாக ஆயிலி தன்மை மாதிரி இருக்கும். பட் அதுவே ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து நம்மளோட ஸ்கின்னோட நல்லாவே செட் ஆகிரும். ஸோ ரொம்ப குறைஞ்ச செலவில் எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாத நல்ல ஆரோக்கியமான முறையில் நூறு வீதம் இது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுக்கு ரிசல்ட்ஸ் தரக்கூடிய ஒரு சூப்பரான க்ரீம் தான் இந்த பீட்ரூட் க்ரீம். கண்டிப்பாக இந்த க்ரீமை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் இப்போ கைக்கு பூசி ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த முன்ன பார்த்த மாதிரி எந்த ஒரு ஆயிலி தன்மையுமே நம்மளோட ஸ்கின்ல வந்து இருக்காது. சூப்பராக நம்மளோட ஸ்கின்னோட நல்லாவே செட் ஆகி போய்த்திரும். ஸோ கண்டிப்பாக இந்த க்ரீமை ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி இன்ஸ்டண்ட்டாக நம்மளோட ஸ்கின் வந்து நல்லா பிரைட் ஆகணும், ஒரு ஃபங்க்ஷனுக்காக இருக்கட்டும், அப்படி இல்லாட்டி நாளைக்கு வந்து ஒரு வெட்டிங்க்கு போகணும், நம்மளோட ஸ்கின் வந்து கொஞ்சம் டல்லாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக உங்களோட ஸ்கின்னை வந்து பிரைட் ஆக்குறதுக்கு மாதிரியான ஒரு ஃபேஸ் பேக் எப்படி செய்யலாம்னு சொல்லி அடுத்ததாக பார்க்கலாம்.
இது நம்ம முன்ன பிளெண்ட் பண்ணி எடுத்திருந்த பீட்ரூட் சாறு, அதாவது ரோஸ் வாட்டர் செய்து பீட்ரூட்டை பிளெண்ட் பண்ணி எடுத்திருந்தோம் இல்லையா, அந்த சாறில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாறு எடுத்துக்கிறேன். அண்ட் நீங்கள் இதுக்கு பதிலாக கடைகளில் இருக்கிற பீட்ரூட் பவுடர் கூட வாங்கி இந்த ஃபேஸ் பேக்கை செஞ்சு பார்க்கலாம். அது கூடவே பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபேஸுக்கு தேவையான அளவுக்கு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அரிசி மாவுக்கு பதிலாக உங்களுக்கு கடலை மாவு சேர்க்கலாம், அப்படி இல்லாட்டி பொட்டுக்கடலை மாவு கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா பொதுவாக நம்ம ஃபேஸ் பேக் செய்யும்போது முகத்தில் ஒற்றை பதம் அளவுக்கு நீங்கள் நல்லாவே இது மாதிரி பீட்ரூட் சாறு சேர்த்து நல்லாவே இதை வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொண்டாலே தாராளமாக போதும். அண்ட் இதுக்கு அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தயிர் சேர்க்கலாம், அதே மாதிரி தேனும் சேர்க்கலாம். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் தேசிக்காய் சாறு கூட சேர்க்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸை வந்து நல்லாவே பிரைட் பண்ணக்கூடிய ஐட்டம்ஸ் தான். ஸோ நான் இது வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு ஃபேஸ் பேக், அதாவது இந்த ரோஸ் வாட்டர் சேர்ந்த பீட்ரூட் சாறும் அது கூடவே அரிசி மாவும் சேர்த்துக்கிறேன். ஸோ இது வந்து கைகளாலேயோ அப்படி இல்லாட்டி ஒரு ப்ரஷ்ஷாலேயோ நம்மளோட முகத்தை ஸ்கின்னை வந்து நல்லாவே க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமா இது மாதிரி அப்ளை பண்ணிக்கொள்ளுங்க. வளமே ஒரு ஃபேஸ் பேக் நம்ம எப்படி யூஸ் பண்ணுவோமோ அதே மெத்தடில் தான் இருபது நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லாவே ட்ரை ஆகி இருக்கும். அதுக்கப்புறமா நார்மலாக நம்ம சோப் போட்டு அப்படி இல்லாட்டி தண்ணியில் வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். நம்ம ஃபேஸ் பேக் போட்ட ஸ்கின் எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்கிறதை விட நீங்களே வீடியோ பார்த்து புரிஞ்சிருப்பீங்க. இந்த பிரைட்னிங் பார்த்தீங்கன்னா டெம்பரரி, அதாவது ஒரு நாளைக்கு தான் நம்மளோட ஸ்கின்ல இருக்கும். அதுவே வந்து க்ரீம் நம்ம நைட் க்ரீமாக யூஸ் பண்ணிட்டு வரும்போது நமக்கு கண்டினியூஸாக பெர்மனெண்ட்டாக நம்மளோட ஸ்கின் வந்து நல்லா பிரைட் ஆகி நல்ல ஒரு பிங்கிஷ் கலரில் நமக்கு கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். முக்கியமாக இந்த பீட்ரூட் க்ரீம் மூலமாக பார்த்தீங்கன்னா இல்லாட்டி பீட்ரூட் ஃபேஸ் பேக் மூலமாக நம்மளோட ஸ்கின்ல இருந்து பிம்பிள்ஸ் வரப்போகுது அப்படின்னு, அப்படி இல்லாட்டி பிம்பிள்ஸ் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ஏன்னா என் ஃப்ரெண்டுக்கு சஜஸ்ட் பண்ணி அவங்க கூட இதுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இப்போ தான் நீங்கள் புதுசாக என் சேனலில் வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். ஸோ இதே போல் இன்னும் ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பபாய்.